ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் ஹமாஸ் போர், புவிசார் அரசியல் பதட்டங்கள், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் பரஸ்பர வரி விதிப்பு மிரட்டல் போன்ற காரணங்களால் கடந்த ஆண்டு முதல் தங்கத்தின் விலை வேகமாக உயர்ந்து கொண்டே வருகிறது. தங்கத்தின் விலை தொடர்ந்து பல புதிய உச்சங்களை தொட்டிருக்கிறது. இதனால் இந்த மஞ்சள் உலோகத்தின் விலை இன்னும் எவ்வளவுதான் உயருமோ என்று அச்சப்படும் அளவுக்கு அதன் விலை போய்க்கொண்டே இருக்கிறது. மேலும் ட்ரம்பின் ரெசிப்ரோக்கல் வரி விதிப்பு என்பது சர்வதேச வர்த்தக போரை உண்டாக்கும் என்ற ஒரு அச்சமும் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தங்கத்தின் விலை மேலும் கூடும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் தங்கம் விலை மீண்டும் தரை தட்டும் என பிரபல சந்தை நிபுணர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவைச் சேர்ந்த நிதி சேவை நிறுவனமான மார்னிங் ஸ்டாரின் சந்தை உற்பத்தியாளர் ஜான் மில்ஸ் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை ஆயிரத்தி எட்நூற்றி இருபது டாலராக குறையும் என மதிப்பிட்டுள்ளார். தற்போது ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை மூன்றாயிரத்து எண்பது டாலர் என்ற அளவில் உள்ளது. அவரது கணிப்பின்படி வரும் ஆண்டுகளில் தங்கத்தின் விலை தற்போதைய விலையிலிருந்து முப்பத்தி எட்டு சதவிகிதம் குறையும். அமெரிக்காவைச் சேர்ந்த நிதி சேவை நிறுவனமான மார்னிங் ஸ்டாரின் சந்தை உற்பத்தியாளர் ஜான் மில்ஸ் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை ஆயிரத்தி எட்நூற்றி இருபது டாலராக குறையும் என மதிப்பிட்டுள்ளார். தற்போது ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை மூன்றாயிரத்து எண்பது டாலர் என்ற அளவில் உள்ளது. அவரது கணிப்பின்படி வரும் ஆண்டுகளில் தங்கத்தின் விலை தற்போதைய விலையிலிருந்து முப்பத்தி எட்டு சதவிகிதம் குறையும். கடந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியன்று பத்து கிராம் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்றி பத்தாக இருந்தது. தற்போது நாம் எதிர்பார்க்கும் அந்த விலை சரிவு நிகழ்ந்தது என்றால் பத்து கிராம் தங்கத்தின் விலை ஐம்பத்தி ஐந்தாயிரத்து நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாயாக குறையும். தங்கத்தின் விலை தற்போது ஏறுமுகத்தில் இருந்தாலும் பல்வேறு காரணங்கள் தங்கத்தின் விலையில் சரிவை தூண்டும் என்று ஜான் மில்ஸ் மற்றும் பிற ஆய்வாளர்கள் நம்புகிறார்கள். அதில் முதலாவது, சர்வதேச அளவில் தங்கம் விநியோகம் அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் தங்க சுரங்கங்களின் லாபம் அவுன்ஸ் ஒன்றுக்கு தொள்ளாயிரத்து ஐம்பது டாலராக அதிகரித்தது. இது உற்பத்தியை அதிகரிக்க தூண்டியது. குறிப்பாக ஆஸ்திரேலியா தனது தங்க உற்பத்தியை அதிகரித்தது. மேலும் பழைய தங்கத்தை மறுசுழற்சி செய்வதும் அதிகரித்துள்ளது. இது விலைகளை குறைக்கக்கூடிய விநியோக அழுத்தத்தை மேலும் சேர்த்திருக்கிறது. மத்திய வங்கிகளும் முதலீட்டாளர்களும் தங்கத்தை தீவிரமாக வாங்கி வரும் தற்போதைய போக்கு நீடிக்காது. தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் நாடுகளின் மத்திய வங்கிகளின் மொத்த தங்க கொள்முதல் என்பது ஆயிரம் டன்களை தாண்டிவிட்டது. இருப்பினும் உலக தங்க கவுன்சிலின் படி எழுபத்தி ஒரு சதவிகித மத்திய வங்கிகள் தங்கள் கையிருப்பை அதிகரிப்பதற்கு பதிலாக குறைக்கவோ அல்லது அதே அளவை பராமரிக்கவோ தான் விரும்புகின்றன. வரலாற்று ரீதியாக கோவிட் நைன்டீன் நோய் தொற்று ஏற்பட்ட போது பல நெருக்கடிகளுக்கு பிறகு பொருளாதார ஸ்திரத்தன்மை திரும்பும் போது தங்கத்தின் விலைகள் உயர்ந்துள்ளன, பின்னர் குறைந்துள்ளன. தங்க துறைக்குள் இணைப்பு மற்றும் கையகப்படுத்துதலில் ஏற்படும் அதிகரிப்பு பெரும்பாலும் சந்தை உச்சங்களை குறிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தங்க துறையில் ஒப்பந்தங்கள் முப்பத்தி இரண்டு சதவிகிதம் அதிகரித்தது. இ டி எஃப் முதலீடுகளில் சமீபத்திய ஏற்றங்கள் கரெக்ஷன்ஸ்க்கு முன்பு காணப்பட்ட முந்தைய முறைகளை ஒத்திருக்கின்றன. இந்த மாதிரியான விஷயங்கள் உடனடியாக சரிவை ஏற்படுத்துகிறது. இதனால் தங்கத்தின் விலை குறையும் என்று ஜான் மில்ஸ் கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அதே வேளையில் கோல்ட்மேன் சாக்ஸ் உள்பட பல நிதி நிறுவனங்கள் வரும் ஆண்டுகளில் தங்கத்தின் விலை மூன்றாயிரத்து முன்னூறு முதல் மூன்றாயிரத்து ஐநூறு டாலராக அதிகரிக்கும் என கணித்துள்ளனர்.